எனக்கு இன்று யாருமே இல்லை. கவலை என்னை பெருகும் போ
அச்சுவேலி மாவட்ட வைத்தியசாலை சித்த மருத்துவ மங்கள
உம்மை தேடியே ஓடி வருகிறேன். பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே.
திமித்தை தை தை தக ஜொன்னு தக திமி தாம் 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 செய்ய தக ஜொன்னு தக திமித்தை தக திக தா திமி தக்க தை தக்க தா.
சந்திரலிங்கம் சிவகணிஷ்டன் நாடக பாஸ் பாடசாலை மாணவர்களுக்கு.
திறனாளிகள் தினம் என அழைக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய இந்த பிரதேச செயலகத்திலே நடைபெறக்கூடிய மாற்று ஆற்றலுடைய ஒரு தினத்தினுடைய நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கின்ற விருந்தினர்களை வரவேற்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
எங்களுக்கு அந்த நிவாரணம் தேவையில்லை. அவர்கள் அதை கனதானம் கனதனம் அதைத்தான் சொல்வார்கள். எங்களுக்கு நிவாரணம் தேவையில்லை, உதவி தேவையில்லை, எங்களுக்கு எங்களுடைய சுய முயற்சியிலே தாங்கள் நிற்க வேண்டும் என்று தான் நாங்கள் விரும்புகிறோம் என்று அடிக்கடி வந்து கதைப்பார்கள். அவ்வளவுக்கு அவர்கள் அந்த மற்றவர்கள் எல்லா வளங்கள் இருந்தும் எல்லா அங்கமும் இயங்கக்கூடியவர்களாக இருந்தும் பல பேர் இன்று அப்படி இல்லை. அவர்கள் என்ன என்றால் சு சுகமாக இருந்து கொண்டு இங்கே நிவாரணம் பெறலாம் என்று யோசிக்கிறார்களே தவிர வேலை செய்து கடின உழைப்பு செய்து நாங்கள் உழைக்க வேண்டும் என்று யோசிக்க இல்லை. குறை இப்போ அது குறைஞ்சு கொண்டு வருது. அந்த இளைஞர்கள் எல்லாம் இப்பொழுது யோசிக்கிறார்கள் என்னென்னா வெளிநாட்டுக்கு போகலாம் என்று தான் யோசிக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்க வேணும் அல்லது ரெண்டு கொண்டு யோசிப்பது குறைவாக விட்டார்கள். இப்போ காலம் மாறிக்கொண்டு போகுது. ஆனால் இந்த மாற்றாற்றல் உடையவர்கள் உண்மையிலே நான் அதை பெருமைப்படுகிறேன். அவர் அடிக்கடி வாங்குவார். என்னோட நடுக கதைக்கின்ற பொழுது நான் பல இடங்களில் உதவி அரசாங்க அதிபராக இருந்தான், பிரதேச செயலாளராக இருந்தான், மாவட்ட செயலாளராக இருக்கின்ற பொழுதும் பலரிடம் சந்திக்கின்ற பொழுது இதுதான் சொல்வார்கள், எங்களுக்கு நீங்கள் நிவாரணம் ஒன்றும் தர தேவையில்லை, நாங்கள் எமது சொந்த காலிலே நின்று உழைப்பதற்குரிய உதவிகளை மட்டும் செய்யுங்கள் என்று தான் சொல்வார்கள். அந்த வகையில் நான் உண்மையிலே அவர்களை பாராட்டுகிறேன். அவர்கள் பல செயற்பாடுகளை செய்தார்கள். நாங்கள் உண்மையிலே அவர்களை மெச்சி இருக்கிறேன். அப்படியானவர்கள் பல ஆற்றலுடைய தலைவர் திரு சுதர்சன் அவர்கள் கூறியது போல பல பேர் அது அந்த ஆற்றல் உடையவர்களாக இருக்கிறார்கள். அவருக்கு மாற்றாற்றல் உடையவர்களாக இருக்கிறது என்றால் அதுதான் அந்த எல்லா வளங்களும் இருந்தும் செய்யாத ஒன்றை அவர்கள் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. இப்போ இந்த எமது மாவட்ட செயலகத்தில் கூட நாங்கள் அது எங்களுக்கு ஒரு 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 ரெண்டு மா மாடி கட்டுறோம் தான், அது ரெண்டு மாடி தான், ஒரு மாடி கட்டுறோம். அப்போ அதிலே நான் பனையமாக இறங்கி வந்தான் கதைக்கிறது. அவர்கள் வந்தால் சில மேலே வர முடியாது, இறங்கி வாரது. எங்களுடைய வைத்திய அதிகாரி ஒருவர் கூட்டத்துக்கு வருவார். உண்மையிலே நான் அவர் கஷ்டப்பட்டு தான் வாரதை நான் பார்த்துக்கிறேன். அப்படிதான் நாங்கள் யோசித்தோம், ஏன் அவர்கள் ஏன் கீழே வர வேணும், அவர்களும் மற்றவர்கள் மாதிரி மேலே வரலாம்ன்றதுக்காக தான் நாங்கள் பிறகு ஒரு லிஃப்ட் நாங்கள் போட்டு அதை இப்போ அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே ஏனென்றால் அவர்களுக்கு அது அது அரசாங்கமே சொல்லுகின்றது, அவர்களுக்கு அந்த வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று. அது பல இடங்களிலே இன்னும் அந்த இது செய்யப்படவில்லை. அது வருங்காலத்தில் நிச்சயமாக அது செய்யப்பட வேண்டும் என்று கட்டாயம். இந்த பிரதேச செயலாளர் திரு சுதர்சன் அவர்கள் வந்து நான் அரசாங்க அதிபராக யாழ்ப்பாணம் வந்தபொழுது அவர் உதவி அரசாங்க அதிபர் தலைமை பீடத்தில் இருந்தவர். அவருக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை. அவர் ஒரு மிகவும் பாசிட்டிவானால் எதை செய்தால் எதை கொடுத்தாலும் அது பிற அவர்கிட்ட கேட்க தேவையில்லை, இதை நீங்கள் இப்படி இந்த மாதிரி செய்தீர்கள் என்று அந்த ஒரு ஆற்றல் அப்படியானவர்களால் நான் காணல. உண்மையில் நான் அவருக்கு முன்னால் நான் சொல்ல அவர் அவருடைய திறமையை நான் சொல்லத்தான் வேணும், அவர் முன்னால் இருந்தாலும் சொல்லத்தான் வேணும். அப்படியான ஒரு வல்லமையும் ஆற்றலும் படைத்தவர். பட் எந்த இதையும் உடனடியாக விரைந்து முடிக்கக்கூடிய ஒரு இருக்குது. எதையும் ஒரு நாளும் அவற்றை வார்த்தையில் அந்த இல்லையண்டு வராது, அந்த இல்லையண்ட பதம் வராது. எதையும் செய்து முடிப்பேன் ஒவ்வொன்று தான் செய்கின்ற ஆற்றல் படைத்தவர். உண்மையிலே அவர் அப்படியான ஆட்கள் எங்களுக்கு கனவேர் இருப்பார்களாக இருந்தால் நாங்கள் எங்கேயோ போகலாம், எங்கேயோ ஏதாவது செய்து கொண்டு போகலாம். ஆனால் இன்றைய அநேகமான உத்தியோகத்தர்கள் கனவேர் ஒரு பாசிட்டிவாக அதை நேர்மறையான ஆட்களாக காணப்படுவது குறைவாக இருக்கின்றது. அதுதான் எங்களுக்கு பெரிய கவலையாக இருக்கின்றது. சிந்திப்பவர்கள் இல்லை, ஒரு ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறது இல்லை, மற்றொரு இனோவேட்டிவ் ஐடியாஸை அவர்கள் கொண்டு வரது இல்லை. அப்படியான பல பேர் இருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் இந்த ஒரு மிக சிறப்பாக இந்த மாற்றாற்றல் உடையோர் தினம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையிலே நான் உண்மையிலே அவர்கள் மிக ச சிறந்த கல்வியில் கூட அவர்கள் பல இதில் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் கனவேர் பல்கலைக்கழகத்துக்கு செல்கிறார்கள். நாங்கள் அப்போ இருக்கின்ற பொழுதுதான் அந்த வாழ்வகம் மன்றமும் உருவாக்கப்பட்டது. அந்த இதில் நான் நினைக்கிறேன், நான் தெளிப்படையில் உதவி அரசாங்க மூலம் அந்த நிலத்தையும் நாங்கள் அப்போ ரேனன் ஒன்று இருந்தது, அதன் மூலம் தான் அந்த நிலத்தையும் நாங்கள் வாங்கக்கூடியதாக இருந்தது. அதே போல் உ உடையார்கட்டிலேயும் இப்போ இனிய வாழ்வில்லம் இயங்கிக் கொண்டிருந்தது. அதுவும் இவ்வாறான ஒரு மாற்றாற்றல் வலுவுடையோருக்கான ஒரு இல்லம்தான். அது இப்பொழுது சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது முதல் பல பிரச்சனைகள் இருந்தாலும் இப்பொழுது சிறப்பாக இயங்குகின்றது. அவை நாங்கள் இந்த மாற்றாற்றல் உடையோர்களுக்கு வந்து நாங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அவர்களுக்குரிய க கல்வி வசதிகளை செய்து கொடுக்கணும், அவர்கள் அலுவலகங்களுக்கு செல்கிற வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், அவர்களுக்கு அவருடைய சுயதொழில் வாய்ப்புகளை அவர்கள் என்ன செய்ய விரும்புகிறார்களோ அதை நாங்கள் செய்து கொடுக்கணும். அது எங்களுடைய பொறுப்பாக இருக்கின்றது. அது கட்டாயம் நாங்கள் செய்ய வேணும், செய்ய முடியும், செய்யாத ஒன்றும் இல்லை, எங்களால் செய்ய முடியும். ஆகவே நாங்கள் அதை வருங்காலத்திலே அதை இன்னும் செய்ய கனவேர் செய்ய தேவையானவர்கள் இருக்கிறார்கள், அதை நாங்கள் செய்யலாம். ஆகவே அதை நாங்கள் எல்லோரும் இணைந்தால் எதையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்ல, திரு சுதர்சன் அவர்கள் சொன்ன போல தலைவர் அந்த அந்த மா அலுவலக உத்தியோகத்தர்களுக்குரியான அந்த பயிற்சி சைகை மொழியோ மற்றது வேறு பயிற்சிகளையும் நாங்கள் அது அதை செய்ய அவர் முதலே ஏற்கனவே கதைத்திருக்கிறார். அந்த வகையில் நாங்களும் அதை எங்களுடைய மாகாண மட்டத்தில் இருக்கிற அலுவலர்களுக்கும் அதை செய்வதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் நிச்சயமாக எடுக்க எடுப்போம் என்றும் அதை கூறிக்கொள்கிறேன். அவை இந்த மாற்றாற்றல் தினம் என்பது என்னத்துக்காக உருவாக்கப்பட்டது என்றால் அவர்களை இந்த தினத்திலே நினைவு கூறுவது மட்டுமல்ல, அவர்களுக்கு என்ன என்ன தேவைகள் இருக்கின்றன என்னதை செய்வதற்காகத்தான். சும்மா கொண்டாடி போடுறது கொண்டாடுவதற்காக அல்ல, அவர்களுடைய தேவைகளை இருந்து அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேணும், தேவைகள் இருக்கின்றன என்பதை அறிந்து அவர்கள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நிகழ் இந்த நினைவில் இந்த நாளிலாவது எல்லோரும் நினைக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த இந்த தினம் கொண்டாடப்படுறது. அவருடைய அவர்களுக்கு சேவைகளை தேவைகளை அறிந்து செயற்படுத்த வேணும். அந்த வகையில் இவ்வாறான தினங்கள் அதாவது ஒரு மக்களிடையே ஒரு மேலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அவற்றை இவ்வாறான அவர்களுக்குரிய தேவைகளை செய்வதற்கும் இது வழி வழி ஏற்படுகின்றது.
தொடர்ந்து.